ம் <laughs> ம் <laughs> ஜெயோம் கபாலி. இப்பொழுது நான் அமரனாகிவிட்டேன். என் சக்திக்கு எதிரில்லை. இனி எனக்கு சாவே இல்லை. நான் ஒரு சிரஞ்சீவி,
மரணத்தையே ஜெயிச்சுட்டான் இவன். எல்லாம் உன் அன்பாலதான் லட்சுமி. அது சரி, இவனுக்கு ஏன் இந்த வியாதி வந்துச்சு? இவ்வளவு சீக்கிரம் எப்படி போச்சு? ஒண்ணுமே புரியலையே. எதா இருந்தா என்ன, லட்சுமியோட சக்தி தான் இவனை காப்பாத்தி இருக்கு.
என் சக்தியால இல்ல அத்தை, மத்தவங்களுக்காக கஷ்டப்படுற உங்க மகனோட சக்தியாலதான். இவர் அந்த மந்திரவாதியோட சக்தியை நாசமாக்குறதுனாலதான் குழந்தை ஆபத்துல இருந்து தப்பிச்சதோட எனக்கும் பாம்பு உருவத்துல இருந்து விமோச்சனம் கிடைச்சது.
இப்ப லட்சுமி பரிபூர்ண மானிட பண்ணுமா?
பரிபூர்ண மானிட பெண். அமரனான என் முன்னால் அந்த மானிடர்கள் என்ன செய்வார்கள்? என் லட்சியத்திற்கு தடையாக உள்ள அந்த மானிடனையும் அவன் குடும்பத்தையும் மக்களையும் சர்வநாசம் செய்து விடுகிறேன். கார்கோடக விஷத்தால் அவர்கள் கண்களை எரித்து விடுகிறேன். ஜாய் கபாலமாலினி.
கண்ணு தெரியல.
ஐயோ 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 தெரியலையே.
அரே முத்து சாப், நமக்கும் கண் தெரியல.
ஐயோ
லட்சுமி,
என்னங்க நீங்க இங்க வராதீங்க. அந்த மந்திரவாதி விஷவாயு அனுப்பியிருக்கான். எங்க எல்லாரோட கண்ணும் குருடாயிடுச்சு. நீங்க தப்பிச்சு போயிடுங்க. நீங்க தான் எங்களை எல்லாம் காப்பாத்தணும்.
லட்சுமி,
இந்த விஷவாயுக்கு மாற்றம் இருந்து எங்க அப்பா நாகராஜனுடைய மாணிக்கம் ஒண்ணுதான்.
அது எங்க இருக்கு?
காட்டுல இருக்கிற பைரவி கோயில் சுரங்கத்துல வச்சிருக்கேன். உடனே புறப்படுங்க.
சரி, அங்க எத்தனை ஆபத்து வந்தாலும் ஜெயிச்சு நான் அந்த மாணிக்கத்தை கொண்டு வரேன்.
நாகராஜா, மக்களை காப்பாத்துறதுக்காக என் புருஷன் மாணிக்கத்தை எடுக்க போயிருக்காரு. அங்க எந்த ஆபத்தும் வராம நீங்க தான் அவரை காப்பாத்தணும்.
மகாபுருஷனே, உன் சக்தி தெரியாமல் உன்னிடம் சண்டையிட்டோம். இதோ மாணிக்கம். இந்த உலகத்தில் இதை வைத்திருக்கும் தகுதி உள்ள மானிடன் நீதான். கொண்டு செல்.
இந்த உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். வரேன்.
ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்க. ஆமா, வீட்டை விட்டு இந்த ஜனங்க மத்தியில எதுக்காக வந்து நிக்கிறோம்?
இப்ப நமக்கு துணை இவங்கதான் மாப்பிள.
நம்மளை காப்பாத்த போன மாமா என்ன ஆனார்னு புரியலையே.
அவனுக்கு ஒரு ஆபத்தும் வராது. லட்சுமி ஒரு தேவதை. அவளுடைய மாங்கல்ய பலம் அவ புருஷனை காப்பாத்தும். மாணிக்கத்தை நிச்சயம் எடுத்துட்டு வருவான்.
வந்துட்டேம்மா, மாணிக்கத்தோட வந்துட்டேன். இந்த மாணிக்கத்தினால உங்க எல்லாருக்கும் பார்வை கிடைக்கும்.
இந்த மாணிக்கத்தை உன் மூலமாக வரவழைப்பதற்காகத்தான் இவர்கள் எல்லாம் குருடர்களாக மாற்றினடா மானிடா.
இன்னைக்கு உன் கதையை நான் முடிக்காம விட மாட்டேன்டா.
இப்பொழுது உங்களை என்ன செய்ய போகிறேன் என்பதை பொறுத்திருந்து பாருடா.
உன் ஆயுதம் என்னை ஒன்றும் செய்யாது. நான் அக்னி ஸ்நானம் செய்து அமரனானவன், மரணத்தையே ஜெயித்தவன்.
மரணத்தை ஜெயிச்சதா நினைச்ச முட்டாளுங்க ரொம்ப பேர் கால ஓட்டத்துல காணாம போயிட்டாங்க. என் கையால நீ சாகத்தான் போற.
யார் கையினால் யார் சாவது என்பதை இப்பொழுதே பார்த்து விடுவோம்.
ஆற்றல் மிக்க உன் கணவனுக்கும் சாகாவரம் பெற்ற மந்திரவாதிக்கும் மாணிக்கத்திற்காக நடக்கும் இந்த போராட்டத்தில் அந்த மந்திரவாதியை வெல்ல வேண்டுமென்றால் அவனைப் போலவே அக்னி ஸ்நானம் செய்த நாகதேவனின் உதவி தேவை. அதற்காக இங்கு உன் கண்ணில் தெரியாமல் இருக்கும் நாகதேவனை நீ வேண்டிக்கொள். இது நாகாஸ்திரம். மகாவீரனான உன் கணவன் பிரயோகித்தால் தான் இந்த நாகாஸ்திரம் பலனளிக்கும். போ, அந்த கொடியவனை அழித்து இந்த உலகிற்கு நன்மையை செய்.
லக்ஷ்மி,
என்னங்க, இந்தாங்க நாகாஸ்திரம். இதை உபயோகிச்சு அந்த மந்திரவாதியை கொன்னுடுங்க. போங்க.
அம்மா, குழந்தை.
என்னங்க கண்ணா?
லட்சுமி,
நிறுத்துங்க. நீங்க பாராட்ட வேண்டியது என்ன இல்ல, லட்சுமியே. இந்த மாணிக்கத்தை கொண்டு வர வச்சதே லட்சுமி தான். நாகாஸ்திரத்தை கொடுத்து என் கையால மந்திரவாதியை கொல்ல வச்சதும் லட்சுமி தான்.
லட்சுமி, நாகலட்சுமி.
லட்சுமி, உன்னோட நல்ல மனசு புரிஞ்சுக்காம நாங்க கொடுமைப்படுத்திட்டோம். எங்களை மன்னிப்பியா?
ஏன் மன்னிக்க மாட்டா மாப்பிள்ள? அன்பு தர வேண்டிய மனுஷங்க விஷத்தை கேட்கிற நேரத்துல விஷ ஜாதியா இருந்து அன்பு அள்ளி கொடுத்த மகாலட்சுமிய மருமக நிச்சயம் உங்களை மன்னிப்பா.
லட்சுமி மனித சமுதாயத்தை தெய்வ மாதிரி இருந்து காப்பாத்திட்டா.
எல்லாத்தையும் உங்க உதவியால தான் சாதிக்க முடிஞ்சது.
எனக்கு துணையா இருந்தது நீ கொடுத்த நாகாஸ்திரம்.
உங்க தைரியத்தோட மறு உருவம் தான் அந்த நாகாஸ்திரம்.
ம்.
ம்.